கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 24:10. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. அநேக நேரங்களில் தீமையான காரியங்கள் தொடர்ந்து நம் வாழ்வில் வரும்போது நாம் சோர்ந்து போகிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு பலனும் தைரியமும் தேவை. எதிர்மறையான சூழ்நிலைகள் நம்மை முடக்க பார்க்கின்றன. எலியா கூட சோர்ந்து போய், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று தேவனிடம் முறையிடுவதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் எலியாவை பலப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆபத்தில் சிக்கிக்கொள்ளும்போது தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார், பலனாக இருக்கிறார். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மை விடுவிப்பார். நாம் சோர்ந்து போகாமல் இருக்கும்போது நாம் பலனாக இருப்போம். நீதிமொழிகள் 24:10 வாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.